அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.04.2024 செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம். சமையல் அறை இங்கே இருக்க வேண்டும். அதாவது பஞ்சபூதங்களை ஆதாரமாக வைத்து வாஸ்து, கிரகங்களை ஆதாரமாக வைத்து ஜாதகம். ஜாதகம் உயர்வான ஒன்று, அதிடம் நாம் நெருங்க முடியாது. அது என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறதோ அதை செய்து தீரும். அனுபவிக்க மட்டும்தான் நாம். எனவே அதை நாம் தொட முடியாது, மாற்ற முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் பஞ்சபூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் நாம் ஒரு சில செயல்களால் அதன் தன்மையை குறைக்க முடியும், தாக்கத்தை குறைக்க முடியும். அந்த வகையில் எந்தெந்த இடங்களில் எது எது இருந்தால் நல்லது என்ற ஒரு பட்டியலை வாஸ்து கொடுக்கிறது. ஏற்கனவே சொன்னபோல் படுக்கை அறையா தென்மேற்கு, கழிவறையா வடமேற்கு, குளியல் அறை நீர் தொட்டி சுத்த நீர் தொட்டி வடகிழக்கு, தென்கிழக்கு சமையல் அறை. ஏனென்றால் அது அக்கினி திக்கு. எனவே அந்த இடத்தில்தான் நெருப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் இணைப்பாக ஒரு சில செய்திகளை சொல்லுகிறது. அந்த செய்திகள் தான் நமக்கு மிக மிக முக்கியமாக அதில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கிறது. தென்கிழக்கே சமையலறை இருந்தால் அதன் பலன் என்ன? உணவு கெட்டுப்போகாது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போல் உணவு இருக்கும், உடலில் ஒட்டும். தெற்கு பகுதிக்கு இன்னொரு பலனை வாஸ்து சொல்கிறது, ஆரோக்கியம் என்று. அந்த ஆரோக்கியம் உண்டு. அதற்கு நேர் எதிர்பக்கம் தென்மேற்கு. தென்மேற்கு விஷமாகும், வாயு தொந்தரவு அதிகம் ஏற்படுத்தும். அதைவிட விஷமாகும் என்பது பொருள் நிறைந்தது. வடமேற்கு ருசி மாறும், விரைவில் கெட்டுப்போகும் உணவு, சமைத்த உணவு விரைவில் கெட்டுப்போகும், ருசி மாறும். வடகிழக்கு செரிக்காது, அஜீரணம் உண்டாக்கும். ஆக தென்கிழக்கில் சமைத்தால் அந்த உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, நன்மையை செய்கிறது, சுத்தமான உணவு. தென்மேற்கு என்று சொன்னால் விஷமாகும், வாயு தொந்தரவு அதிகமாகும் என்று சொல்லுகிறது. வடமேற்கு ருசி குறையும், ருசி மாறும், விரைவில் உணவுப் பொருள் கெட்டுப்போகும். வடகிழக்கு அங்கே சமையலறை இருந்தால் செரிக்காது, அஜீரணம் உண்டாகும். ஆக தென்கிழக்கில் சமையலறை இருந்தால் மட்டும்தான் நல்லது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அன்பர்களே, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இது பரவாயில்லை, இது பரவாயில்லை என்றெல்லாம் சொல்லப்பட்டு இருந்தாலும் இந்த உணவு விஷயத்தில் மட்டும் எல்லா வாஸ்து நூல்களும் தென்கிழக்கை மட்டுமே சொல்லுகின்றன. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உயர்ந்த ஒரு எண்ணத்தில் ஒரு நற்செயல் செய்ய உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. நற்செயல் ஒன்றை இன்று நீங்கள் செய்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் உங்களுக்கு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை போக்குவீர்கள். இது முல்லை முள்ளால் எடுப்பது போல் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் ஏனோ தடைப்பட்டு நிற்க, அந்த தடையை அகற்றும் உங்கள் பணி வெற்றியை ஏற்படுத்தும், வெற்றி கொடுக்கும், நல்லது நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, காரிய வெற்றி உண்டு, லாபம் உண்டு. ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கின்ற அனுபவ அறிவும் உங்களுக்கு உண்டான சொந்த அறிவும் இணைந்து இந்த நன்மையை இன்று உங்களுக்கு செய்ய இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ள அனைவரும் இன்று உங்களை புகழ்வார்கள். இந்த காரியம் எப்படியும் முடிய வேண்டுமே, யார் செய்வார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருந்தோம் நாங்கள் இது நாள் வரை. நீ செய்து முடித்து விட்டாய் என்று உங்களை அவர்கள் பாராட்டும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் நாள். வாக்கொன்று கொடுத்தீர்கள், இதை நான் செய்துகிறேன், செய்து காட்டுகிறேன், செய்து முடிக்கின்றேன், கவலைப்படாதீர்கள் என்று வாக்கு கொடுத்தீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, கண்டிப்பாக நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை பெரும் முயற்சியுடன் ஒரு சில திட்டங்கள் வகுத்து செயல்பட்டு வெற்றியடையும் நாளாக காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவுகள், விரயச் செலவுகள். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். காலை முதல் மதியம் வரை தேவையற்ற அனாவசியமான செலவுகள் வரும். மதியத்திற்கு பிறகு அனுகூலமான நாள். நீங்கள் எதிர்பாரா பணம் வரும், வரவுகள் வரும்.
மகர ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இருக்கின்றன. ஒரு நல்ல விஷயம் நடந்தேற வேண்டி மிகவும் சிரமப்படும் நாளாகவும் அந்த சிரமத்திற்கு தக்க பதில் கிடைப்பதாகவும் காட்டுகிறது. உழைப்பும் உண்டு, அதிகமாக வெற்றியும் உண்டு. கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமையை காட்டி பெரியவர்கள் சொல்படி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் செய்யும் வேலைகளில் சிறு சிறு குறைகள் இருக்கத்தான் செய்யும். எப்போதுமே ஒரு வேலையை செய்துவிட்டு திருப்தி அடைந்தால்தான் நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வேலைகளில் உங்களுக்கே திருப்தி இருக்காது. கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.